குடும்பச் சண்டையில் மனைவி மற்றும் இரண்டு மகன்களை கொன்றுவிட்டு மின்வாரிய அதிகாரி தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கர்நாடகாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்ப்பை மீறி பெற்றோரிடம் மனைவி பேசியதால் கொலைபாதக செயலில் கணவன் ஈடுபட்டதன் பகீர் பின்னணி என்ன?
கர்நாடக மாநிலம் கலபுரகி நகர பகுதியைச் சேர்ந்த தம்பதி சந்தோஷ், ஸ்ருதி. இதில் நாற்பத்தி ஐந்து வயதான சந்தோஷ் மின்வாரியத்தில் உதவி கணக்கு அதிகாரியாக பணியாற்றி வந்தார். இந்த தம்பதிக்கு ஒன்பது வயது மற்றும் மூன்று மாத ஆண் குழந்தைகள் இருந்தனர். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு சந்தோஷிற்கு ஸ்ருதியின் குடும்பத்தினருடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் தாய் வீட்டிற்கு செல்லக்கூடாது என்று தனது மனைவியிடம் கராராக கூறியுள்ளார். இதனிடையே குடும்ப பிரச்சனை காரணமாக தம்பதியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பணி முடிந்து சந்தோஷ் வீட்டிற்கு வந்தபோது இருவருக்குமிடையே வழக்கம் போல வாக்குவாதம் நடந்துள்ளது. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான ஸ்ருதி தனது தந்தைக்கு போன் செய்து நடந்ததை கூறி அழுது புலம்பியுள்ளார். அதற்கு அவரின் தந்தை பொறுமையுடன் இருக்கும்படி மகளை சமாதானம் செய்து வைத்துள்ளார். இதையறிந்த சந்தோஷ் மனைவி மீது கடும் கோபம் கொண்டுள்ளார். ஒரு கட்டத்தில் விபரீத முடிவெடுத்த சந்தோஷ் மனைவி மற்றும் இரண்டு மகன்களையும் கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சந்தோஷும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் நான்கு பேரின் உடல்களையும் மீட்டு உடற்கூராய்விற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நான்கு பேர் மரணத்திற்கு குடும்ப பிரச்சனைதான் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்பச் சண்டையில் மனைவி மற்றும் இரண்டு மகன்களை கொன்றுவிட்டு மின்வாரிய அதிகாரி தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கர்நாடகாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.